வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம மதுரை பொதும்பில் இருக்கக்கூடிய வானவில் சிட்டியில் இருக்கிற வீட்டை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு கிடையாதுங்க. இதுக்கு பதிலாக என்னென்னா, இந்த வீட்டை கட்டக்கூடிய கான்ட்ராக்டரை நம்ம பார்க்குறோம். என்னென்னு கேட்குறீங்கன்னா, இந்த வீட்டை இப்போ உள்ளே கொண்டு போய் காட்டுறேன். வெறும் 2100 ரூபா சதுரடிக்கு இதில் நாங்கள் முடிக்கிறோம் அப்படின்னாரு. ஏங்க என்னங்க எப்படிங்க பாசிபிலிட்டிஸே இல்லாமல் இருக்குது எப்படி அப்படின்னு கேட்டேன். அவர் ஒரே வாரத்தில், எங்க லாபத்தை வந்து குறைச்சிக்கோங்க, கட்டுமானம் ஏற்றலாம்ல அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். இப்போ 2100 ரூபாவில் என்னென்ன கட்டுமானம் எப்படி எல்லாம் செய்ய முடியும், அவங்க எத்தனை அடி வந்து கீழே டீட்டெயிலாகவே பார்த்துருவோம். வானம் தோண்டி எத்தனை அடி வானம் தோண்டுறாங்க, எத்தனை அடிக்கு வந்து மேலேயும் எர்த்து பீமை போட்டு கொண்டு வர்றாங்க பிரேஸ் மட்டம் அப்படின்றதுலேருந்து என்ன கல் யூஸ் பண்ணுறாங்க, செங்கல்லுங்க, வயர்கட் பிரிக்கா, இந்த சேம்பர்கல்லாம் எல்லாமே பார்த்துடலாம். சரிங்களா? பாருங்களேன், நல்லா இருக்கா? பார்த்தீங்களா? வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா? தேக்கு மர டோரு அழகாக போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? உங்களுக்கு காட்டுறேன், இந்தா இருக்குங்களேன். ரெண்டு டோரையும் பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே சிங்கிள் டோருங்க, சிங்கிள் டோர் தான் வைப்பாங்க. ஆனால் வீட்டுக்காரவங்களுடைய விருப்பம் அப்படின்றதுனால இவங்க நம்ம சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் பார்த்துருப்போம், செட்டியார் வீட்டுகளில் கதவு எப்படி இருக்கும், டபுள் டோர் போட்டிருப்பாங்கல்ல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய மெத்தட் கதவுங்க. அந்த கதவு வந்து எவ்வளோ அழகாக இருக்கும் சொல்ல வேண்டியதே இல்லை. பார்த்தீங்களா? இப்போ எல்லாமே சிங்கிள் டோர் ஒரே டோராக போடுறாங்க. நம்ம ஷூட் பண்ணியிருக்க வீட்லேயே 100க்கு இப்போ 90% இந்த கதவு இல்லாமல் சிங்கிள் டோர் தான் போட்டிருக்கோம். நம்ம இப்போ காட்டுற வீட்லேயே இதுதாங்க நம்ம பழைய மெத்தடு டோரு. பார்த்தீங்களா? இந்த கைப்பிடியே ரெண்டு கைப்பிடி வரும். என்னென்னா இது டபுள் டோருங்க, ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ணக்கூடிய டோரு. இதுதான் வந்து நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் வீட்லேயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோரை தான் போட்டிருப்பாங்க. சிங்கிள் டோர் போட மாட்டாங்க. மேக்ஸிமம் சிங்கிள் டோர் போடுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி கதவு சதுரமாக இருக்கிற மாதிரி இருக்கும் அது கதவு, அது ஒரு மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் டபுள் டோரை தான் பயன்படுத்துவாங்க. பாருங்கள், தேக்கிலே போட்டிருக்காங்கங்க. பார்த்தீங்களா, நல்லா இருக்கா வேலைப்பாடு? சூப்பராக இருக்கும். இது அங்கே பிராம்பு வருமா? பாருங்களேன், இந்த மாதிரி டபுள் டோர் போடுறது அது ஒரு தனி அழகு தாங்க பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, கிச்சன் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, இருந்தாலும் நம்ம ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? சரிதா? கிச்சன் வேலை கபோர்டெலாம் இப்படி பார்த்துருக்கு. அண்ணே சுரேசனே, இப்போது 2100 ரூபாவில் கட்டுமானம் அப்படின்ற ஒரு மெயினான ஒரு டைட்டில் வச்சுருக்கீங்க.
சொல்லுங்கண்ணே. ஆமாண்ணே.
SMS Builders 2100 ரூபா சதுரடி இதுலேயே வந்து கட்டி கொடுத்துருவோம் வீட்டை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், பேசிக்.
இந்த 2100 ரூபா எப்படி சாதகமாகும் அப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்கள். என்னென்னா அது எர்த்து பீமுக்கே ஒரு பட்ஜெட் பிடிக்கும் அப்படின்றப்ப எர்த்து பீமுக்கு ஒரு பட்ஜெட் பிடிக்கும், கழித்தரை இதெல்லாம் தரையில் பொறுத்து இருக்குது அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். எர்த்து பீம் போட்டு மேலே வந்து ஒரு பர்டிகுலர் ஃபீடு மேலே ஏற்றுவீங்க. இதெல்லாம் போட்டு கொண்டு வந்து எப்படி இது சாதகமாகும் எங்களுக்கே யோசனையாக இருக்குது. 2100 ரூபா என்னென்னா நாங்கள் பார்த்த பில்டர்ஸில் நம்ம நிறையா வீடுகள் நம்ம யூடியூப் சேனல்லே போட்டிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 2800 ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. 2800 ரூபாலேருந்து ஆரம்பித்து 2800, 3000, 3500, 3800, 4000 அந்த மாதிரி போயிடுது பட்ஜெட்டு, ஹை பட்ஜெட்டாக போயிடுது.
கண்டிப்பாக
நீங்கள் 2100 ரூபாயில போட்டு கொண்டு வர்றேன்னு சொல்கிறீங்க, அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதில் என்னென்ன செய்கிறீங்க, எப்படி வந்து இது சாதகமாகும் எங்களுக்கு சொல்லுங்களேன்.
அது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் சாதகமாகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பொறுத்தளவு ப்ராஃபிட் நம்ம அதிகமாக எதிர்பார்க்கவே மாட்டோமே. நம்மளை பொறுத்தளவு ப்ராஃபிட் கம்மி. இன்னொன்றுனா நீங்கள் பில்டர்ஸ் பார்த்துருப்பீங்க, இன்ஜினியர்ஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம பில்டர்ஸும் இல்லை, இன்ஜினியர்ஸும் இல்லை, நம்ம ஒரு ஒர்க்கர், அவ்வளோதான். இறங்கி வேலை பார்க்குறோம். எதாக இருந்தாலும் நம்மளே பார்த்து வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்ச மாதிரி, வீட்டுக்காரங்க பார்க்க நல்லதோ கெட்டதோ அது வீட்டுக்காரங்க சாய்ஸ் படி நம்ம நல்லதை சொல்லிடுவோம். நம்ம இந்த சிமெண்ட் தான் போடுவோம், இந்த கம்பி தான் போடுவோம். அது போக வீட்டுக்காரங்க என்ன சூஸ் பண்ணுறாங்களோ அவங்க தேவைக்கேற்ப அதை தான் போட போகிறோம். நம்ம கட்டுறோன்றக்காண்டி நம்ம இஷ்டத்துக்கு எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. 2100 ரூபாய்க்கு என்ன கோட் பண்ணுன்றது ஓப்பனாக வீட்டுக்காரங்களே சொல்லிடுவேன். நம்ம எதுவுமே தவறாகவும் பண்ண போகிறது கிடையாது. இப்போ கீழே வானம் தோன்றப்ப பில்லர் குழின்னு ஒன்று தோன்றப்போ 5 அடி, 5 அடி வரையும் 7 அடி வரையும் கூட தோண்டுவோம். எது வரையும் நம்மளுக்கு சட்டு வருதோ அது வரையும் தோண்டிடுவோம். ஏன்னா கீழே நல்ல தரை உட்காரணும், நம்ம ஃபிட்டிங் உட்காரக்கு நல்ல தரை வேணும். அது எவ்வளோ தூரம் வருதோ அது 8 அடியாக இருந்தாலும் 8 அடி வரையும் தோண்டிட்டு தான் நம்ம ஃபிட்டிங் உட்கார வைப்போமே தவிர, நம்ம 5 அடி தான்டா பேசியிருக்கோம், அதுக்கு நம்ம 5 அடி உட்கார வச்சிடோம்னு உட்கார வச்சு மாட்டோம். பேஸ் மட்டும் 3 அடி போடுவோம் நார்மலாக. இப்போ வீட்டுக்காரங்க சூஸ் பண்ணுவாங்க, எனக்கு ஒரு 5 அடி வேணும், எனக்கு ஒரு 6 அடி வேணும்னு கேட்பாங்க. அது நம்ம ஓப்பனாக ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுவோம், அக்கா, நம்ம பட்ஜெட் 2100 ரூபாய்க்கு 3 அடி பண்ணுவோம், நீங்கள் என்ன எவ்வளோ கேட்டாலும் சொல்லிடுவோம். அந்த ஒரு அடிக்கு ஒரு அடி கூட்டுறாங்களோ அந்த ஒரு அடிக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் அது என்ன வருமோ நம்ம சொல்லிடுவோம். மித்தபடி சிமெண்ட்டாக இருக்கட்டும், கம்பியாக இருக்கட்டும், கம்பி முதற்கொண்டு நம்ம அக்னி போடுவோம்.
வைசாக் போடுவோம். சிமெண்ட் முதற்கொண்டு டால்மியா போடுவோம், அல்ட்ராடெக் போடுவோம். டால்மியா அல்ட்ராடெக் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா, இந்த அல்ட்ராடெக்ன்றது வந்து காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். காங்கிரீட் வந்து குயிக் செட்டிங் ஆகிரும். டால்மியா சிமெண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோ செட்டிங் ஆகிரும். ஏன்னா 43 கிரேடு, 43 கிரேடு டால்மியா, 53 கிரேடு அல்ட்ராடெக்.
ஆ ஆ ஆ ஆமாம். சரி சரி சரி.
என்ன காங்கிரீட்டுக்கு குயிக் செட்டிங் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸ்லோ செட்டிங் கட்டடத்துக்கும் பூச்சுக்கும் ஸ்லோ செட்டிங் தான். அந்த க்யூரிங் டைமு நம்ம எப்பயுமே நல்லா இருக்கும், எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணுறது, ஏன்னா பில்டிங் தான் பண்ணுறோம், அது டக்கு டக்குன்னு பார்த்து டக்கு டக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டு பார்க்குறோம்னா எனக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, நான் 3 மாதம் இப்போலாம் என்ன பண்ணுறாங்கன்னா வாஸ்து பண்ணையிலே பால் காய்ச்சி டேட்டையும் குறிச்சிடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் டைம் கொடுக்குறீங்கன்னா கூட ஒரு மாதம் சேர்த்து கொடுங்க. கட்டணம் ஸ்லோவாக நடக்கணுன்றக்கான்லாம் கிடையாது. அதுக்கு அதோட தன்மையாக அதுக்கு அந்த க்யூரிங் நேரத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாகணும், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம பண்ணுற விஷயத்தை ஏன்னா அதனால தான் நம்ம ஓனாக பண்ணுறோம். வீட்டுக்காரங்க சொல்கிற விஷயம் தான், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் சூஸ் பண்ணுறோம், அதை தான் போடுறோம். அவங்க சொல்கிற விஷயத்த கரெக்டாக பண்ணி எனக்கு இந்த மாதிரி வேணும் இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே பக்காவாக உட்காந்து ஒரு வார்த்தை பேசிட்டு அதில் ரீஒர்க் இல்லாமல் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். இந்த 2100 ரூபாய்க்கு சாத்தியமாகிற விஷயம் ஸ்டார்டிங்கில் எனக்கு இதுதான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதுதான் வேலை, இப்படி தான் வேணும், எங்களுக்கு ரூம் அளவு இந்த மாதிரி தான் வேணும். ஒரு தடவைக்கு 100 தடவை வீட்டுக்காரங்க கேட்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவோம். அதில் ரீஒர்க் இருக்காது. ரீஒர்க் இல்லைனாலே நம்மளுக்கு பாதி தப்பிச்சிட்டோம். ஏன்னா பிரச்சனையே இல்லை. நம்ம 2500 ரூபாய்க்கு பேசி இப்போ வீட்டுக்காரங்க வராங்க, எனக்கு இந்த பாத்ரூம் 4 அடி தான் வச்சுருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் முன்னாடி வீட்டுக்காரங்க சொல்லிடுவாங்க, இப்போ பிளானுன்னு போடுறோம், டக்குன்னு கொடுக்குறோம், எனக்கு 6 அடி பாத்ரூம் இருக்குது, டக்கு டக்குன்னு அவங்களுக்கு கொஞ்சம் புரிய வைக்கணும், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாமே. ஒரு தடவைக்கு ஒரு 3 தடவை 4 தடவை வீட்டுக்காரங்கிட்ட போய் பேசலாம். பேசிட்டு இந்த மாதிரி தான் வரும், உங்களுக்கு ஓகேவா ஓகேவான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, ஏன்னா வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி 100 தடவை பேசலாம். அதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு தடவை கூட அவங்க உட்காந்து பேசணும்னா அது பெரிய சங்கடமாயிரும். அது முடியாது. வீட்டுக்காரங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதை பண்ணி தரணும். ஏன்னா அது அவங்க வீடு, நம்ம லேபர் தான். கான்ட்ராக்டராக இருந்தால் நம்ம ஓனர் கிடையாது, நம்ம லேபர் தான். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம செஞ்சு தரணும். நம்மளுக்கு அது முடியலையா, எனக்கு இதை விட கொஞ்சம் பட்ஜெட் கூடுது, எனக்கு இந்த இடத்துல ஒரு 100 ரூபா போகிற இடத்துல ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா போகுதுன்னா கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறாங்க. அவங்களோட ஆசையை தான் நிறைவேற்றுறோம், நம்ம ஒன்றும் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறது கிடையாதுல்ல. அதே மாதிரி டைல்ஸாக இருக்கட்டும், கிரானைட்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் வீட்டுக்காரங்க சாய்ஸ் தான். இப்போ நம்மளுக்கு 2100 ரூபாய்க்கு பண்ணுறது இன்டீரியர் மட்டும் சேராது, மீதி எல்லாமே நம்ம கப்போர்டில் கடப்பாக்கள் வச்சு கொடுத்துருவோம். அந்த டோர் போகிற இன்டீரியர் ஒர்க்கு சேராது, வேறு ஒன்றுமே கிடையாது. பெயிண்டிங் ஒயிட் சிமெண்ட் அடிச்சிருவோம், ஒரு கோட்டு பிரேமர் அடித்து கொடுத்துருவோம், அதோடு நிப்பாட்டிக்கிடுவோம். அது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, வீட்டுக்காரங்க நம்ம ஆரம்பத்திலே சொல்லிடுவோம், ஒரு 1 இயர் கழிச்சு நீங்கள் பெயிண்ட் பண்ணுங்கள். அதனால தான் நாங்கள் சேர்க்கல. ஏன்னா இன்னொரு 100 ரூபா, இந்த 2100 ரூபான்றதில் நான் 100 ரூபா மட்டும் ஆட் பண்ணி என்னால் பெயிண்ட் பண்ண முடியும். அது கண்டிப்பான முறையில் ஒரு 1 இயர் கட்டடத்தை காய விடணும். கட்டடத்தை காய விட்டால் தான் அந்த க்யூரிங் எல்லாம் முடிஞ்சு சின்ன சின்ன காக்கா வடிப்புகள் வரும். அந்த காக்கா வடிப்பு வந்து 1 இயர் முடிஞ்சு நம்ம அந்த பெயிண்டிங் பண்ணிட்டோன்னா 25 வருஷம் கம்பல்சரி அந்த பெயிண்டிங் அப்படியே இருக்கும். நம்ம இப்போ எப்படி பார்க்குறோமோ 25 வருஷமும் அப்படியே இருக்கும். நம்ம இந்த வீடு பால் காய்ச்சிட்டு உள்ளே போயிட்டோம், ஒரு 1 இயர் கழித்து அந்த பெயிண்ட் பண்ணுறோம். பெயிண்ட் பண்ணிட்டு திரும்ப ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தாலும் அந்த புது வீடு மாதிரியே அப்படியே ஃபீல் இருந்தால் தான் அந்த வீட்டுக்காரங்களுக்கும் அழகாக இருக்கும். அதை பண்ணி கொடுத்த நம்மளுக்கு என்ன பேராக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு வீடோட முடிய போகிறது கிடையாது. நம்ம ஒன்றும் லாபம் சம்பாதிக்க வரல, அடுத்தடுத்து பேர் எடுக்கணுன்ற ஒரு எண்ணம் தான்.
கட்டடத்தோட கவுண்டிங் தான் அதிகமாக இருக்கணுமே தவிர, ஏன்னா ஒரு கட்டடத்தில் 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு 10 கட்டடத்தில் 10 லட்சம் சம்பாரிச்சா அந்த 10 கட்டடத்துலையும் நம்ம பேர் இருக்கும்ல. இப்போதைக்கு சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, பேர் வாங்குறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேம சம்பாதிப்போமே, தப்பு இல்லையே.
சூப்பர்ண்ணே.
நிறையா பேர் இருக்காங்க, படித்த இன்ஜினியர் இருக்காங்க. நானாக படிச்சதெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே நான் ஒரு 13 வயசில் வேலைக்கு வந்த ஒருத்தன் தான். இன்ன வரையும் இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்மள்ட்ட இருக்க எல்லா கஸ்டமருமே இன்ன வரையும் நான் பார்த்த ஒரு வீட்டில் கூட திரும்ப திரும்ப நம்மளை தான் கூப்பிடுவாங்க. ரீசன் என்னென்னா நம்ம பார்க்குற வேலை அப்படி.
ஓ
நம்மளுக்கு கை இருக்கும், வேலை இருக்கும், வேலை பார்க்குற ஆளும் அடுத்த ஆள் கிடையாது, எல்லாமே குடும்பத்தாளுங்க தான். இதில் இருக்க பெயிண்டர்ஸாக இருக்கட்டும், இதில் இருக்க இன்டீரியர் ஒர்க்காக இருக்கட்டும், நம்ம இருக்க கொத்தனாராக இருக்கட்டும், சித்தாளாக இருக்கட்டும், எல்லாமே குடும்பத்தாளுங்க தான். வெளியாளுக்கு நம்ம வச்சுக்கிற மாட்டோம். ஏன்னா வெளியாள் இருந்தால் நான் பதில் சொல்லணும், இவன் எந்த தப்பு பண்ணிட்டான், எந்த தப்பு பண்ணிட்டான்னு. குடும்பத்தாள்ன்றப்ப எந்த தவறுமே நடக்காது. நம்மளை மீறி அந்த கட்டடத்தில் ஒரு தவறு நடக்க யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. எதாக இருந்தாலும் ஒரே ஒரு எக்ஸ்பிளைன் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுருவோம், எனக்கு இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி போட்டு தருங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா போதும், பண்ணி தந்துடுவோம். வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா வேணுமா நம்ம சொல்லிடுவோம். ஆமாம், நம்ம அந்த இடத்துல கேட்போம், இந்த இடத்துல நீங்கள் இதை போட்டிங்கன்னா ஒரு அழகாக இருக்குமே, நம்ம ஒரு சஜஷன் கொடுப்போம். அவங்க மனசுக்குள்ள ஒன்று நினச்சி வச்சுருப்பாங்க. நம்ம இஷ்டத்துக்கு வேலை பார்க்க முடியாது, அவங்க ஆசைப்படுறதானே பண்ணி தரணும். அவங்க ஒன்று வச்சுருப்பாங்க, பிரதர் எனக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா இருக்குமே, சூப்பராக இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லை உங்கள் பட்ஜெட்டில் கேட்டிருக்காங்க, உங்கள் பட்ஜெட்டில் முடியுமா? என் பட்ஜெட்டில் மேக்ஸிமம் முடியும் மேம், ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா கூடும், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை முடியும்ன்றாங்க. பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பட்ஜெட்டில் முடிக்கிறேன்றீங்களே அவங்களாம் தவிர்க்க முடியாது. நம்மளுக்கு கஸ்டமர் ரொம்ப முக்கியம். அந்த 5000 ரூபா 10,000 கேட்கலாம், அவங்களையும் மனசு சங்கடப்படுத்த முடியாது, நம்மளும் சங்கடப்படுத்த முடியாது. என்னால் அது முடிஞ்சால் கண்டிப்பாக அதையும் நம்ம பண்ணி தந்துடுவோம்.
ம் ம்
கம்பல்சரி நம்ம இவ்வளோதான்டா பேசியிருக்கோம்னு சொல்லி எதையுமே நம்ம நிற்க முடியாது.
ஆமாம்,
ஒரு வீடுன்னு ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளும் குடும்பத்தில் ஒரு ஆளாக இருந்தால் நம்ம நினச்சா மட்டும்தான் நம்ம அந்த வேலையை வந்து கண்டிப்பாக நல்ல முறையில் முடிக்க முடியும்.
டெஃபினட்டா. ஆமாம் ஆமாம்
அப்படியே தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்காங்க இன்ஜினியர் சைட் இருக்காங்க, பில்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா அவங்க ஒரு சூப்பர்வைசர் வைக்கணும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா அவங்க ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஒரு சூப்பர்வைசர் வைக்கணும், அவங்க ப்ராஃபிட் எடுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆகும்.
ஆமாம். ம் ம்
நம்மளுக்கு அது இல்லையே, நம்ம இங்கே தானே வேலை பார்க்க போகிறோம், நம்ம இங்கே தானே இருக்கோம், நம்மளுக்கு சம்பளமும் இதுதான் வேலையும் இதுதான்றப்ப நம்ம அதை அந்த காஸ்ட்லாம் கொஞ்சம் சேவ் பண்ணி இதை நம்மளால் கொடுக்க முடியும்.
ஓ
இப்போ 2100 ரூபான்றது நம்ம கம்மின்றோம்னு இன்னும் 1850 ரூபாய் பார்க்குறேன்றாங்க, 1900 பார்க்குறேன்றாங்க. இன்றைக்கி நிலைமைக்கு நம்ம போடுற மெட்டீரியல் எல்லாமே தரமான மெட்டீரியல் போட்டு தரமாக வேலை பார்த்தோம்னா இன்றைக்கி உள்ள காஸ்ட், இன்றைக்கி என்ன தேதி 10/9/2024, இன்றைக்கி உள்ள நிலவரப்படி இந்த 2100 ரூபாய் குறைஞ்சி ஒரு ஆள் பில்டிங் வேலை பார்க்குறாங்கன்னா ஒன்று பில்டர் ஏமாறணும், இல்லைனா வீட்டுக்காரங்க ஏமாறணும். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக நடக்கும்.
ஆ ஆ ஆ
மெட்டீரியல் வைஸ் கண்டிப்பாக நம்ம போட்டு நல்லபடியாக வீடு போடணும்னு ஆசைப்பட்டோம்னா இந்த 2100 ரூபா பட்ஜெட் கண்டிப்பாக வேணும். அதுக்கு அடுத்த விஷயந்தான் எல்லாமே, எல்லாம் ஆடம்பரம் போடுறோம், வேறு எதுவும் எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும், இன்னும் பெஸ்ட்டாக வேணும், இன்னும் பெஸ்ட்டாக வேணும்னா இன்னும் பெஸ்ட்டாக நம்ம எவ்வளவோ பண்ணலாம். அந்த நீங்கள் சொன்ன மாதிரி 4000 பண்ணலாம், 5000 பண்ணாலும் பண்ணலாம்.
ஆமாம்.
அதுக்கு தக்கன மெட்டீரியலுக்கு அதுக்கு. ஆனால் பேசிக் மெட்டீரியல் நம்ம கட்டடத்தில் இதுதான்: சிமெண்ட்டு, செங்கல், கம்பி, மண், வேறு எதுவுமே கிடையாது. பேசிக் ஒர்க்கு ஃபஸ்ட்டு இதுதான். நம்ம வெளியே என்ன வேணாலும் அழகுபடுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு கட்டடத்தை உருவாக்கணுமே. கட்டடத்தை உருவாக்குற வேறு மெட்டீரியல் எதுவுமே தேவையில்லை.
ஆமாம்
கம்பி இருக்குது, சிமெண்ட் இருக்குது, மண் இருக்குது, வேறு நம்ம பெருசாக யூஸ் பண்ண போகிறோம். இதுதான் ஃபஸ்ட்டு பால். ஒரு பேசிக்கான ஒர்க்கே இதுதான்.
ஆமாம்
அதனால தான் பேசிக் ஒர்க்கு 2100 ரூபா நம்ம போடுறோம். ஏன்னா கட்டடத்தை உருவாக்கிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணாலும் மேக்கப் பண்ணலாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபஸ்ட்டு பால்னே ஒரு 10 மாதம் குழந்தை பிறகுக்கு 10 மாதம் வெயிட் பண்ணுறோம். குழந்தை பிறந்துருது. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் நம்ம மேக்கப் எல்லாம் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு குழந்தைய நல்லபடியாக பிறப்போமே, பக்க வைப்போமே, அப்புறம் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
Super super.
வேற ஒன்றும் இல்லை. அவங்க வீட்டுக்காரங்க ஆசை பண்ணணும், அதுபடி பண்ணி தரணும். இப்போ 2100 ரூபா அவங்க பண்ணுறோம்னா 2100 ரூபா என்னையை பொறுத்தளவு கம்மியான ரேட்டும் கிடையாது, அதிகமான ரேட்டும் கிடையாது. இப்போதைக்கு நாங்கள் பார்க்குற ஒர்க்குக்கு தரமாக பண்ணுறதுக்கு இன்றைக்கி நிலைமை தயவு செஞ்சு கஸ்டமருக்கு நான் சொல்ல ஒரு விஷயம் இதுதான். இந்த 2100 ரூபா கோட் பண்ணுறாங்கன்னா அதுக்குள்ளே கொஞ்சம் என்ன பண்ணுவாங்கன்னு கேளுங்க. என்ன பண்ணுவாங்கன்னு கேளுங்க.
ம் ம்.
எனக்கு இந்த மெட்டீரியல் தான் போடுறீங்களா, நான் நினைக்கிற மாதிரி இருக்கான்னு கொஞ்சம் சூஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு இந்த 2100 ரூபாய்க்கு நம்ம சிறப்பாக பண்ணி தரலாம், எந்த ஃபால்ட்டுமே கிடையாது. இந்த இன்டீரியர் ஒர்க்கு, பால்சிங் ஒர்க்கு இதை நான் சேர்க்கலை, இவங்க சேர்க்கலைன்னா இவங்க பண்ண மாட்டாங்க, நம்ம வெளியே வேறு ஆளை போய் தேடணுமா, அப்படியெல்லாம் வேணாம். நம்மகிட்ட எல்லாமே ஆள் இருக்காங்க. அது எல்லாமே இப்போ இன்டீரியர் ஒர்க்கு காமனாக பார்த்தோம்னா ஒரு டோர் போடணும்னா ஒரு 1 இயருக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாயில் எல்லாமே முடிஞ்சிடும். இன்டீரியர் ஒர்க்னா டோர் போடுற வேலை. இப்போ அந்த 1 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா வரை இன்டீரியர் ஒர்க்கே டிசைன் போயிட்டுருக்கு. ஒரு கிச்சன் நம்ம சாதாரண ஒரு மாடுலர் கிச்சன் போடணும்னா ஃபஸ்ட்டு ஒரு 50,000 முடிஞ்சிருச்சுனே. இன்றைக்கி நிலைமைக்கு 4.5 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா அந்த கிச்சன் ஒர்க்கு மட்டுமே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படின்றப்போ நம்ம கஸ்டமர்கிட்ட அதை கன்வைஸ் பண்ண முடியாது. அது கஸ்டமரோட ஆசையை பார்க்கணும், அவங்க எப்படி எப்படி எதிர்பார்க்குறாங்க தெரியணும். எனக்கு இன்டீரியர் ஒர்க்குன்றது வெளியே நம்ம மேக்கப் பண்ணுறது தான். அந்த டோர் போடுறது, அந்த மைக்கா சீட் வேணுமா, MDF வேணுமா, அவங்க சூஸ் பண்ணுறது தான். அவங்களுக்கு என்ன மாதிரி பட்ஜெட்டில் எப்படி வேணுமோ அதை நம்ம ஆள் வச்சு நம்மளே முடிச்சு கொடுத்துடலாம். அதில் எந்த காம்ப்ரமைஸுமே கிடையாது, பண்ணி கொடுத்துடலாம். மற்றபடி வீடுனா அழகாக இருக்கணும். அழகாக இருக்கணுன்றத விட தரமாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஒரே ஒரு விஷயந்தான். அந்த நோக்கத்தில் தான் இன்னும் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் பண்ணுவோம். நம்மளுக்கு வந்து அதான் இப்போ சொல்கிறது தான், நம்ம ப்ராஃபிட் நோக்கம் இல்லை, நம்மளோட வளர்ச்சி எண்ணிக்கை தான் நோக்கம். நம்ம பில்டிங் இத்தனை சுரேஷா ஒரு இத்தனை பில்டிங் பண்ணியிருக்காப்புல, இன்ன வரையும் நல்லா இருக்காப்புல, போதும், எனக்கு ஒரு அந்த நேம் இருந்தால் போதுன்றக்காண்டி தான் போய்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
அவ்வளோதானே.
அப்போ வந்து நீங்கள் ஃபேமிலியாகவே இறங்கி, நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இறங்கி நீங்கள் கான்ட்ராக்ட் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக. அதுதான், அதனால தான் இப்போ சாத்தியமாக இருக்குது எல்லாமே என்னால்.
அதான் அதான் அதான்.
ஆனால் எனக்கு வயசு ஒரு 32 வயசுண்ணே. நான் 13 வயசில் வேலைக்கு வந்தேன்.
ம்.
இப்போ சாதாரணமாலாம் இப்படி வர முடியாது. டக்குன்னு ஒரு இடத்துல யாருமே இப்படி கான்ட்ராக்ட்லாம் கொடுத்துட முடியாது. ஒரு 32 வயசு பையனை நம்பி கூப்பிட்டு தம்பி வாப்பா எனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுப்பான்லாம் யாரும் சொல்ல. எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என் சப்போர்ட் என் ஃபேமிலி. இங்கே வேலை பார்க்குற சித்தாலேருந்து நிமிந்தாலேருந்து ஒரு சின்ன சின்ன வேலை பார்க்குற ஆள் முதற்கொண்டு எனக்கு சப்போர்ட். அவங்க சப்போர்ட் இருக்க வரையும் தான் நானும் உள்ளே இறங்கி வேலை பார்க்க முடியும். அவங்களும் எனக்கு தைரியம் கொடுப்பாங்க. ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும், ஏன்னா அவங்க யாராச்சும் ஒரு ஆள் தப்பு பண்ணால் என் பேர் கெட்டுரும். என் பேர் கெடாத காரணம் நான் மட்டும் கிடையாது, அவங்க தான் வளர்த்து விட்றாங்க, வளர்ந்துக்கிட்டும் இருக்கும். இன்னும் வருவோம், அடுத்தடுத்து நிறையா பண்ணணுன்ற ஆசை பண்ணுவோம் கண்டிப்பாக. ஆனால்
உங்களுக்கு எல்லா வேலைகளுமே தெரியும்.
கண்டிப்பாண்ணே எல்லாமே நம்ம பண்ணுறது தான். இப்போ கொத்தனார் இல்லையா, டக்குன்னு நான் கொத்தனார் போயிடுவேன். பலாடி கம்பி கட்டுற ஆள் இல்லையா, நான் கம்பி கட்டுவேன். ஆசாரி இல்லையா, கதவை மாட்டிக்கிடுவேன். எல்லா வேலையுமே நம்ம பார்க்குறது தானே. டைல்ஸ் ஒட்டுற வரலையா, நம்ம டைல்ஸ் ஒட்டுவோம். நம்மளுக்கு வேலை அன்னைக்கு முடியுமா, அன்னைக்கு வேலையை முடிப்போம், அவ்வளோதான். யார் வரலன்னு வெயிட் பண்ணிட்டு இன்னைக்கு கட்டடத்தை லீவ் விட்டு நாளைக்கு பண்ணுவோம்லாம் வேணாம்.
So
அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு பார்த்துட்டு வெளியே போயிடுவோமே.
super super super.
இப்போ டைல்ஸ் ஒர்க்லாம் அப்படி தானே. இப்போ இந்த டைல்ஸ்லாம் பார்த்துக்கோங்களேன். இந்த டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ளோரிங் வந்து நம்ம 2100 ரூவா பட்ஜெட் என்னென்னா பாத்ரூம் வால் பூரா 40 ரூபா சதுரடி, கீழே ஃப்ளோரிங் போடுறது பூராமே 50 ரூபா சதுரடி. அந்த 50 ரூபா இந்த இதெல்லாம் 48 ரூபா தானே. நேராக அனுஜே போய் வாங்கிடுவோம். பிராண்டட் தான். நீங்கள் என்ன போறீங்களோ உங்களை தான் சூஸ் பண்ணுவோம். வீட்டுக்காரங்க தான் போகணும் கம்பல்சரி. எனக்கு எல்லாமே வீட்டுக்காரங்க வந்து சூஸ் பண்ணால் மட்டும்தான் நான் கட்டடத்தில் ஏற்றுவேன். கட்டடத்தில் அந்த வேலையே நடக்கும். அவங்க அனுமதி இல்லாமல் கட்டடத்தில் எதுவுமே நடக்காது. எதாக இருந்தாலும் அவங்க சொல்லி எனக்கு ஓகேன்னு அட்ஜஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த விஷயமே நடக்கும். அதனாலேயே எனக்கு கொஞ்சம் வேலை பார்க்கவும் நல்லாயிருக்கும். அந்த ஃபுல்ஃபில் அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ எனக்கு இருக்கும், வீட்டுக்காரங்களுக்கு இல்லையோ வேலை பார்த்து முடிக்கல எனக்கு இருக்கும். ஆஹா பரவாயில்ல, அவங்க சொன்ன மாதிரி நம்ம செஞ்சுட்டோம். அதில் ஏதாச்சும் அவங்க ஏதாச்சும், ஆனால் வீட்டுக்காரங்கன்ற திடீர்னு அந்த அழகு பார்ப்பாங்க. அழகு பார்க்கையில என்ன இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது போடுவோம்னா அதுலாச்சும் ஒரு சின்ன தப்பு இருந்துச்சுன்னா நான் சொல்லுவேன், இது நல்லா இருக்குங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பார்த்தோன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவேன். அது அவங்களும் ஏற்றுக்குருவாங்க. அது ஒரு நல்லது கெட்டது வீட்டுக்காரங்கிட்ட இப்போ சொல்கிற ஆள் கம்மியாயிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ அவங்க சொல்லிட்டாங்கன்னா எடுத்து போட்டு அதில் பிரச்சனை வரும்னு நம்மளுக்கு தெரியும். அவங்க தானே சொன்னாங்க, நம்ம வாங்கி போட்டுட்டு நாளைக்கு பிரச்சனை வந்த பிறகு நீங்கள் தானேங்க சொன்னீங்கன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு போல் அவங்க ஸ்டார்ட் பண்ணையில அதை சூஸ் பண்ணையில நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வேலை அதான் சொல்கிறோம் இல்லையா, ஸ்டார்டிங்கில் சொல்கிறது தானே. ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா ஃபைனல் ஒர்க்கில் முடிச்சுட்டு வெளியே போயிடணும். அந்த ரீஒர்க்குன்ற வேலை கட்டடத்தில் இல்லாத வரையும் சந்தோஷம்னே. அதுதான் கடைசி வரையும். இப்போ நம்ம சொல்கிற அந்த 10 வருஷம் திரும்பி பார்க்குறது அதுதான். இப்போ நல்லா பூசின செவரில் திடீர்னு ஒரு காடி எடுத்துட்டோம் சுரண்டி பார்த்தோம்னா அந்த டச்சப் தெரிய தான் செய்யும். எதுக்கு அந்த டச்சப் பார்க்கணும்? அது வேலை பார்க்கலே உள்ளே பார்க்குறது போல வச்சிட்டோம்னா டச்சப் வேலை இருக்குது, அதில் முடிஞ்சு போச்சு. இப்போ கீழெல்லாம் பார்த்துருப்பீங்க, பட்டி பார்த்துருப்பாங்க.
ஆமாம்,
ஏன்னா இந்த வீட்டுக்காரங்க கேட்டாங்க, ஒயிட் பேமராக நிப்பாட்டுறது தான், இல்லை எனக்கு பட்டி பார்த்து நிப்பாட்டுங்கன்ட்டாங்க. நம்ம பட்டி பார்த்துருக்கோம். 1 இயர் கழிச்சு தான் நான் பெயிண்ட் பண்ணுற ஐடியா இருக்காங்க. 1 இயர் கழிச்சு தான் அடிக்க போகிறாங்க சொல்லியாச்சு. கம்பல்சரி இதுதான் ரீசன். அந்த க்யூரிங் டைம் கொஞ்சம் கொடுங்க யாராக இருந்தாலும். 1 இயர் கழிச்சு அடிச்சிங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அவசரத்தை ஏன்னா நம்ம வீடு தானே, நம்ம தானே இருக்க போகிறோம், நம்ம தான் இருக்க போகிறோம். 1 இயர் இருப்போமே, 1 இயர் இருந்து அடிச்சா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ கொடுக்குற காஸ்ட்டை தான் அந்த 1 இயர் கழிச்சும் கொடுக்க போகிறோம். லைஃப் இருக்கும். என்ன அந்த சின்ன சின்ன கிராக்கு தெரிஞ்சுன்னா நம்ம மனசு சங்கட்டமாக இருக்கும். இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம்னு வைங்களேன், ஒரு 1 மந்த்தில் அந்த சின்ன சின்ன காக்கா வெடிப்பு தெரியும். என்னடா பெயிண்டெல்லாம் அடிச்சிட்டோம், திரும்ப அந்த காக்கா வெடிப்பு வந்துச்சு, இந்த மாதிரி கிராக் இருக்கே, நம்ம மனசில் ஒரு சங்கடம் வரும். அது அடுத்த விஷயம் வராது. அந்த 1 இயர் கழிச்சு அடிச்சிட்டோம்னா வராது, அந்த ப்ராப்ளமாக இருக்காது. ஒயர்லாம் பெஸ்ட்டாக தான் பண்ணுவோம். குந்தன் பண்ணுவோம், ஃபினோலெக்ஸ் பண்ணுவோம்.
அப்படி கிளாரிங்காக இருக்கும். அப்படியே வச்சுக்கோங்க.
இப்போ பெயிண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னானே பெயிண்டிங் சொல்லிட்டோம் ஆல்ரெடி. கீழே பட்டி பார்த்ததை பார்த்துருப்பீங்க. அந்த பட்டி பார்த்த ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எவ்வளோ தான் பட்டி பார்த்தாலும் இப்போ பட்டி பார்க்குறவங்க அக்யூரேட்டாக பார்க்குறவங்களும் இருக்காங்கண்ணே.
ஆமாம். ம்
அக்யூரேட்டாக பார்த்தாங்க அவங்களும் ஒரு அளவு தான். ஏன்னா எல்லாமே தெளிவான ஆளாக இருந்தாலுமே இப்போ எல்லாருமே தெளிவாக இருந்தால் தான் அந்த இடத்துல சரியாக இருக்கும்.
ம்
ஒரு ஆள் தப்பாக இருந்து ஒரு ஆள் தெளிவாக இருந்தால் அந்த இடம் சரியாக இருக்காது. இப்போ பெயிண்டராகவே இருந்தாலும் ஒரு கோட்டுக்கு 3 கோட்டு பட்டி பார்த்து கூட அந்த இடத்த மறைக்கிறாங்கன்னா அந்த இடம் மறைய முடியாது. ஏன்னா நம்ம ஒர்க்கர் கீழே அந்த பூசுகிற செவரை பூசுகிறாங்களே, அந்த பூசுகிறவங்க சுத்தமாக ஓடு வச்சு கரெக்டாக பூசி கரெக்டாக பண்ணால் மட்டும்தான் பட்டி பார்க்கையில சுத்தமாக இருக்கும். நீங்கள் 3 கோட்டு பார்க்கணுன்னே தேவையில்லை, ஒரு கோட்டு பார்த்தாலே போதும், வால் ஃபினிஷிங் ஆகும். பூசுறதுக்கு நம்ம அதே காசு தான் கொடுக்க போகிறோம், அதே சம்பளம் தான் கொடுக்க போகிறோம், அதே சிமெண்ட் தான் கொடுக்க போகிறோம். அந்த பூசுகிற டைமிங் ஒரு நாளைக்கு 4 சோறு அடிக்கிறதுல ஒரு நாளைக்கு 2 சோறு பூசினா போதும், நீட்டாக இருந்தால் போதும், அவ்வளோதான். நம்மளுக்கு இந்த மிச்சமாகும். அடுத்து பார்க்குற வேலைகள் பூரா மிச்சமாகும். அந்த பெயிண்டிங்லேருந்து மெயின்டெனன்ஸ்லேருந்து எல்லாமே மிச்சமாகும். க்யூரிங் டைம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். நீட்னஸ் என்னன்னா வேலை பார்க்குறவங்க தானே, வேலை பார்க்குறவங்க கரெக்டாக பார்த்தாலே போதும், எல்லாமே நடக்கும். அந்த வேலை பார்க்குறவங்க கரெக்டாக பார்க்குறவங்களான்னு பார்க்குறதுக்கு சூப்பர்வைசர் தேவையில்லை, ஒரு வேலைக்காரன் இருந்தால் போதும். அதனால தான் நம்ம இங்கே இருக்கோம், கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருக்கு, அவ்வளோதானே.
சரிங்க சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓகேண்ணே. 32 வயசு, 32 வயசுலேயே வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறீங்க. அதுலேயும் 2100 ரூபா அப்படின்னு சொல்லி போட்டு இவ்வளோ தூரம் சவாலான ஒரு விஷயமாவே செய்கிறீங்க. அதுவும் தரத்தை வந்து முக்கியமாக மென்ஷன் பண்ணுறீங்க. ஆனால் 2100 ரூபானா தரமாக இருக்குமே பில்டிங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதில் வந்து உள்ளே வந்து நீங்கள்லாம் இவ்வளோ தூரம் இறங்கி உள்ளே வேலை பார்க்குறீங்க அப்படின்றது எங்களுக்கெல்லாம் தெரியாது.
இல்லை இருக்கட்டும்ண்ணே, நான் அதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஆச்சரியப்படுறதுக்கெலாம் இங்கே ஒரு விஷயமே இல்லைண்ணே. 32 வயசு தான் சொல்கிறீங்க. அந்த 32 வயசுன்றது வந்து எனக்கு ஒரு 11, 12 வருஷம் அனுபவம். இந்த ஒர்க்கு வந்து ஒரு 12 வருஷத்துக்கு மேலே 12, 15 வருஷம் அனுபவம் எனக்கு அனுபவம் இருக்குது ஃபுல்லாக. ஏன்னா நான் படிச்சுட்டு இந்த வேலைக்கு வரல, திடீர்னு இந்த வேலைக்கு வரல, வேறு ஃபீல்டில் இருந்துட்டு டக்குன்னு படிச்சுட்டோம், வேறு வேலை கிடைக்கல, சரி இதை எடுத்து பார்ப்போம் அப்படிலாம் வரல. எனக்கு இதில் தெரியும் A to Z என்ன பண்ணால் எங்கே என்ன பண்ணால் என்ன நல்லாயிருக்கும். படித்தா கூட ஒன்றரை இடத்துல நம்ம படிக்கிறோம், ஈஸியாக பார்க்குறோம், அது ப்ராக்டிக்கலாக பண்ணுறோம், அது வேறு விஷயம். எனக்கு உள்ளே இருந்து பார்க்குறதுனால சின்ன சின்ன விஷயம் தெரியும். சின்ன விஷயமா இருந்தாலும் அது தெரியும்ல. இதுக்குள்ளேயே நான் கிடக்குங்க, நம்ம கட்டணம் தான் லைஃப்னே ஆகிப்போச்சு கடைசி வரையும். அதனால இதுக்குள்ளே நம்மளால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும், இதில் நம்ம எவ்வளோ மேலே போக முடியும், அந்த ஒரு எண்ணம் தான். அதனால தான் இன்னும் ஒரு ஓடிட்டுருக்கேன், கடைசி வரையும் போவேன். ஆனால் பெஸ்ட்டுன்றது கண்டிப்பான முறையில் இருக்கும்ண்ணே, பண்ணிடுவோம், வேறு எதுவுமே கிடையாது. ஒன்லி நேமு தான். அடுத்தடுத்து எனக்கு சைட் வரணும், நல்லபடியாக நேமாக போய் நல்ல பட்ஜெட்டில் ஒரு நிறையா இன்ஜினியர்ஸ் இருக்க இடத்துல, நல்ல படித்த பெரிய பெரிய இன்ஜினியர்ஸ் இருக்க இடத்துல நம்ம பேரும் அதில் ஊடால இருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பு தானே. அது ஒரு எண்ணம் தான், அதை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம்ண்ணே.
டெஃபினட்டாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இவ்வளோ சிறு வயதுலேயே வந்து இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக நீங்கள் செய்கிறீங்கல்ல இந்த வேலைகள்லாம், இதுக்காகவே உங்களுக்கு வந்து யூடியூப் பார்க்குறவங்க இருப்பாங்க, நிறையா பேருக்கு வந்து உங்களுடைய வேலைகள் வந்து கண்டிப்பாக ரீச் ஆகும். டெஃபினட்டாக ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில் இருக்கும்.
அதான் கண்டிப்பாக கண்டிப்பாண்ணே. அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி இது எனக்கு போராட்டமாகவோ சேலஞ்சிங்காவோ இல்லையாண்ணே. எனக்கு இதில் ட்ராவல் பண்ணுறது ஜாலியாக இருக்கும்ண்ணே. இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. இப்போ 2100 ரூவா எல்லோரும் 2100 2200 பொருள் இப்படி பண்ணுவீங்களே, நான் தான் ஓப்பனாக சொல்லிடுறேன். 2100 ரூவா எனக்கு தரமான மெட்டீரியலுக்கு அந்த ரேட்டு, மித்தபடி பேசிக்கான வேலை பூராமே எனக்கு அதுதான். நான் இந்த வேலையில் தானே இருக்கேன். ஏன்னா நான் வேலையை தானே ஜாலியாக பார்க்குறோம். நான் ஜாலியாக வேலை பார்த்துட்டே இருக்க போகிறேன். எனக்கு இதில் போராட்டமோ வன வருத்தமோ எதுவுமே கிடையாது. 2100 ரூவா 2100 ரூவாய்க்கு தாராளமாக பண்ணலான்னு ஒரு கான்ஃபிடன்ட் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம 2100 ரூவா சூஸ் பண்ணுறோம். இதில் ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம இன்னும் 2000 கூட வச்சுக்கலாமே. ஆனால் 2000 நம்மளால் வைக்க முடியாது. இப்போ இருக்க விலைவாசிக்கு எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்த்தா 2100 ரூவாய்க்கு ஒன்று கண்டிப்பாக வைக்க முடியாது. அதை தான் ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன்ல, ஒன்று பில்டர்ஸ் ஏமாறணும், இல்லைன்னா வீட்டுக்காரங்க ஏமாறணும். அது நம்ம அடுத்தவனை ஏமாற்றி பிழைக்கிற ஒரு பொழப்பு மாதிரி ஆயிடும். அது நம்மளுக்கு நல்லது இல்லைன்னே. நல்லபடியாக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக வேலைகளை முடிக்கணும், அவ்வளோதான். நல்லா இருங்க. ஒரு ரேட்டு கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு 2100 ரூவா ஒருத்தர் பட்ஜெட் பண்ணுறாருன்னா, ஒரு 2500 ரூவா இன்னொருத்தர் பட்ஜெட் பண்ணுறாருன்னா ரெண்டு கொஞ்சம் வச்சு பாருங்கள். இவர் என்ன போடுறாரு, இவர் என்ன போடுறாரு, இவர் என்ன மெட்டீரியல்ஸ் போடுறாரு, இவர் என்ன இவங்க நம்ம என்னென்ன செஞ்சு தர போகிறாங்க, இவங்க நம்மளுக்கு என்னென்ன செஞ்சு தர போகிறாங்க, இவங்க நம்மளுக்கு யார் இருக்கா, இப்போ நம்ம இங்கே யாருமே இல்லையே, கட்டடத்தை யார் பார்த்துக்கிருவா, இப்போ சூப்பர்வைசர் வந்து பார்த்துக்குவாங்க, நம்ம சொந்தக்காரங்க யாராச்சும் வரணுமா, இல்லை நம்ம வீட்டில் வேலையை விட்டுட்டு உட்காரணுமான்னு யாரும் நினைக்க வேணாம். அது உங்கள் தாட்டை பொறுத்து. நீங்கள் எனி டைம் ஒரு ஆள் பக்கத்தில் சேர் போட்டு கூட உட்காந்துக்கலாம். இங்கே என்ன மெட்டீரியல் இருக்குது, என்ன போடுறாங்க, எத்தனை தட்டு மண் போடுறாங்க, எத்தனை தட்டு கலவை போடுறாங்க, எல்லாத்தையுமே நீங்களே பார்த்துக்கலாம். நீங்கள் தவறாக சூஸ் பண்ணாலும் நாங்கள் தவறாக சூஸ் பண்ண மாட்டோம். அவ்வளோதான் நம்மளோட தாட்.
சரிங்க சரிங்கண்ணே, ஓகேண்ணே. அண்ணே உங்கள்கிட்ட பேட்டி எடுத்தது ரொம்ப பெரிய சந்தோஷம்ண்ணே.
நன்றிண்ணே.
நன்றிண்ணே நன்றிண்ணே. ஓகேண்ணே.
ஓகே.
நம்ம சேனல், நம்ம யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.